Origin by Don Brown. அத்தியாயம் 49. ஹெட்மண்டின் டெஸ்லா மாடல் எக்ஸ் காரில் இருந்த முன்பக்க கண்ணாடி பறந்தகன்று லெங்டனின் தலைக்கு பின்னால் ஏதோ ஓர் இடத்தில் விளிம்பு தெரியாதபடிக்கு கூரையில் இணைந்திருந்தது. அது ஏதோ அவர் ஒரு கண்ணாடி குமிழுக்குள் மிதந்து கொண்டிருப்பது போன்ற திசை தெரியா உணர்வை அவருள் தோற்றுவித்தது. பார்சிலோனாவுக்கு வடக்கே இருக்கும் மரங்கள் அடர்ந்த நெடுஞ்சாலையின் ஊடாக அந்த காரை வழிநடத்திய லெங்டன் சாலையில் நிர்ணயிக்கப்பட்ட 120 கிலோமீட்டர்கள் என்ற வேக எல்லையும் தாண்டி தான் நன்றாக வண்டி ஓட்டி கொண்டிருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். அந்த வாகனத்தின் சத்தமில்லாத எலக்ட்ரிக் என்ஜின் மற்றும் நேர்கோட்டு துரிதம் ஆகியவை ஒவ்வொரு அதிகப்படியான வேகத்தையும் ஏறக்குறைய உணரக்கூடிய ஒன்றாக ஆக்கியிருந்தன. அவருக்கு பின்னால் இருந்த இருக்கையில் காரின் பெரிய டேஷ்போர்டு கம்ப்யூட்டர் திரையில் உலகம் முழுவதும் அப்பொழுது பரவிக்கொண்டிருந்த செய்தியை லெங்டனுக்கு ஒளிபரப்பியபடி இணையதளத்தில் பரபரப்பாக உலாவிக் கொண்டிருந்தாள் ஆம்ரா. ஆழமாகிக் கொண்டே செல்லும் சதி திட்டங்களின் வலையானது மேன்மேலும் உருவாகிக் கொண்டே இருந்தது. அவற்றில் பால்மேரியா தேவாலயத்தின் எதிர்போப்பிற்கு பிஷப் வால்டர்ஸ்பினோ பணம் அனுப்பி வைத்தார் என்பது உள்ளிட்ட வதந்திகளும் அடங்கும். அவர் பழமைவாத கார்லிஸ்டுகளுடன் இராணுவ உறவு கொண்டிருந்தார் என்பதுடன் ஹெட்மண்டின் மரணத்திற்கு மட்டுமல்லாது சயித் அல்ஃபதில் மற்றும் ரகை எஹுதா கோப்ஸ் ஆகியோரின் மரணத்திற்கும் காரணமானவர் என்று கூட அவை குற்றம் சாட்டின. ஆம்ரா சத்தமாக படித்தபோது ஊடக மையங்கள் எல்லாமே இப்பொழுது ஒரே கேள்வியை தான் கேட்டுக்கொண்டிருந்தன என்பது தெளிவாக தெரிந்தது. ஹெட்மண்ட் கிரஷின் அறிவிப்பை மௌனிக்கச் செய்யும் முயற்சியாக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பிஷப்பும் பழமைவாத கத்தோலிக்க பிரிவும் அச்சுறுத்தலுக்கு ஆளாகியிருக்க வேண்டிய அளவுக்கு அவன் எதைத்தான் கண்டுபிடித்திருப்பான்? பார்வையாளர்கள் எண்ணிக்கை நம்ப முடியாததாக இருக்கிறது என்ற ஆம்ரா திரையில் இருந்து பார்வையை எடுத்தார். இந்த விஷயத்தில் மக்கள் காட்டும் ஆர்வம் முன்னெப்பொழுதும் இல்லாத அளவில் பெரிதாக இருக்கிறது. இதை பார்த்தால் மொத்த உலகமும் உறைந்து போய்விட்டதை போன்றே தெரிகிறது. அதே நேரத்தில் ஹெட்மண்டின் பயங்கரமான கொலைக்கு ஒரு இருள் நிறைந்த விளிம்பும் இருக்கலாம் என்பதை லெங்டன் உணர்ந்தார். எல்லா ஊடகங்களின் கவனத்தினாலும் கிறிஷின் உலகளாவிய பார்வையாளர்கள் அவரால் கற்பனை செய்ய முடிந்ததை காட்டிலும் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறார்கள். இப்போதைக்கு தன்னுடைய மரணத்தில் கூட ஹெட்மண்ட் இந்த உலகத்தின் காதுகளை கைப்பற்றிதான் வைத்திருக்கிறான்.
அந்த உணர்தல் அவனுடைய இலக்கை அடைவதற்கு லெங்டனை இன்னும் அதிகமான பொறுப்புமிக்கவர் ஆக்கியது. ஹெட்மண்டின் 47 எழுத்து பாஸ்வேர்டை கண்டுபிடிப்பது மற்றும் அவனுடைய அறிவிப்பை இந்த உலகிற்கு வழங்குவது. இன்னும் ஜூலியனிடம் இருந்து எந்த அறிக்கையும் வரவில்லை என்ற ஆம்ராவின் குரல் குழப்பத்துடன் காணப்பட்டது. அரச மாளிகையில் இருந்து கூட ஒரு வார்த்தையும் வரவில்லை. இது சரியாக படவில்லையே. அவர்களுடைய PR ஒருங்கிணைப்பாளர் மோனிகா மார்டினுடன் எனக்கு தனிப்பட்ட பழக்கம் இருக்கிறது. அவள் எப்பொழுதுமே வெளிப்படையானவள் என்பதுடன் பத்திரிகைகள் ஒரு தகவலை திரித்து வெளிவிடுவதற்கு முன்னர் அதை பகிர்ந்துவிடக்கூடியவள்தான். அவள் சொல்வது சரிதானா என லெங்டன் சந்தேகப்பட்டார். அரண்மனையின் பிரதான மத ஆலோசகரை சதித்திட்டம் தீட்டினார். கொலைக்கான சாத்தியமும் கூட என ஊடகம் குற்றம் சாட்டுவதை வைத்து பார்த்தால் ஜூலியன் ஏதோ ஒரு வகையிலாவது அறிக்கை வெளியிட்டிருக்க வேண்டும். இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து அரண்மனை விசாரணை மேற்கொண்டிருக்கிறது என்றாவது சொல்லியிருக்க வேண்டும். குறிப்பாக என்றார் லெங்டன், ஹெட்மன் சுடப்பட்ட போது நாட்டின் எதிர்கால அரசி அவனுக்கு பக்கத்தில்தான் இருந்தார் என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டாள். சுடப்பட வேண்டியது நீயாகவும் இருந்திருக்கலாம் ஆம்ரா. நீ பாதுகாப்பாக இருப்பதால் தான் நிம்மதி அடைந்தேன் என்றாவது இளவரசர் சொல்லியிருக்க வேண்டும். அவர் அப்படி செய்வார் என்று என்னால் உறுதியாக சொல்ல முடியாது என உண்மையாகவே சொன்ன அவள் இணையதள பிரவுசரை அணைத்துவிட்டு இருக்கையில் பின்னால் சாய்ந்து உட்கார்ந்தார். லெங்டன் அதை கவனித்தார். சரி, எப்படிப்பட்ட மதிப்புள்ளதாகவும் இருக்கட்டும், நீ பாதுகாப்பாக இருப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. இவை எல்லாவற்றையும் என்னால் தனியாக கையாண்டிருக்க முடியுமா என்றும் எனக்கு தெரியவில்லை. தனியாகவா? காரின் ஒலிபெருக்கிகளிலிருந்து ஒரு அழுத்தமான குரல் கேட்டது. எவ்வளவு சீக்கிரத்தில் மறந்துவிட்டோம் பார்த்தீர்களா? வின்ஸ்டனின் பொங்கி எழுந்த சீற்றத்தைக் கண்டு லெங்டன் சிரித்து விட்டார். வின்ஸ்டன், ஹெட்மண்ட் உன்னை நிஜமாகவே பாதுகாப்பிற்காகத்தான் புரோகிராம் செய்திருக்கிறானா அல்லது பாதுகாப்பின்மைக்காகவா? இல்லை என்றான் வின்ஸ்டன். அவர் என்னை மனித உணர்வுகளை உணர்ந்து கொள்ளவும் கற்றுக்கொள்ளவும் அவற்றை போலி செய்யவும் நிரல்படுத்தியிருக்கிறார். என்னுடைய துணி எப்பொழுதுமே நகைச்சுவையாக தான் இருக்கும். அதை தான் நான் மேற்படுத்தி கொள்ள வேண்டும் என ஹெட்மன் உற்சாகப்படுத்துவார். நகைச்சுவை உணர்வை புரோகிராம் செய்ய முடியாது, அதை கற்றுக்கொள்ளதான் வேண்டும்.
சரிதான், நீ நன்றாகத்தான் கற்றுக்கொள்கிறாய். நானா? வின்ஸ்டன் கெஞ்சினான். நீங்க அதை இன்னொரு முறை சொல்வீர்கள்? லெங்டன் சத்தமாக சிரித்தார். நான் சொன்னதுதான், நீ நன்றாகவே கற்றுக்கொள்கிறாய். ஆம்ரா இப்பொழுது டேஷ்போர்டு திரையின் முகப்பு பக்கத்திற்கு திரும்பியிருந்தாள். ஒரு நகரும் பக்கத்தில் அவளுடைய காரின் ஒரு சிறிய அவதாரம் கொண்ட செயற்கைக்கோள் புகைப்படம் வெளியாகியிருந்தது. அவர்கள் கோல் செரோல்லா மலைத்தொடரின் ஊடாக வளைந்து பார்சிலோனா நோக்கிச் செல்லும் H20 நெடுஞ்சாலையில் இணைவதை லெங்டனால் பார்க்க முடிந்தது. அவர்களுடைய இடத்திற்கு தெற்கே அந்த செயற்கைக்கோள் புகைப்படத்தில் தன்னுடைய கவனத்தை ஈர்த்த அசாதாரணமான ஒன்றை லெங்டன் கண்டுபிடித்தார். ஒரு நாட்டுப்புற சிதறலின் நடுவில் இருந்த ஒரு பெரிய காட்டுப்பகுதி. அந்த பச்சை சமவெளி நீளமாகவும் ஒரு ராட்சச அமீபாவை போல் ஒழுங்கற்றும் காணப்பட்டது. அது பார்க்குவில் தானே என்றார். திரையை பார்த்த ஆம்ரா ஆமாம் என்று தலையசைத்தார். நல்ல பார்வைதான். ஹெட்மன் அடிக்கடி அங்கேதான் நிறுத்துவான் என்றான் வின்ஸ்டன் விமான நிலையத்திலிருந்து வீட்டிற்கு போகும்போது. லெங்டன் ஆச்சரியப்படவில்லை. பார்க் குவேல் ஆண்டோனியோ காவ்டியின் பிரபலமான சிறந்த கலைப்படைப்புகளுள் ஒன்று. இதே கட்டமைப்பு மற்றும் கலைப்படைப்பதான் ஹெட்மன் தன்னுடைய போன் உரையில் காட்சிக்கு வைத்திருந்தான். காவ்டியும் ரொம்பவே ஹெட்மண்டை போன்றவர்தான் என்று நினைத்து கொண்டார் லெங்டன். இயல்பான விதிகளுக்கு பொருந்தி போகாத ஒரு முன்னோடி தொலைநோக்காளர். இயற்கையின் அர்ப்பணிப்பு மிக்க மாணவரான அன்டோனி காவ்டி தன்னுடைய கலை கட்டுமானத்திற்கான உந்துதலாக இயற்கை வடிவங்களையே எடுத்துக்கொண்டார். கடவுளின் இயற்கை உலகத்தை தரைக்கு வெளியே தாங்களாகவே வளர்ந்தவை போல் தோன்றக்கூடிய நீர்ம உயிர் வடிவ கட்டமைப்புகளை தனக்கு வடிவமைக்க உதவும் வகையில் பயன்படுத்தினார். இயற்கையில் நேர்கோடுகள் எதுவும் கிடையாது என காவ்டி ஒரு முறை குறிப்பிட்டிருக்கிறார். உண்மையிலேயே அவருடைய படைப்பிலும் மிக சில நேர்கோடுகள் மட்டுமே இருக்கும். உயிர்ம கட்டடக்கலை மற்றும் உயிரியல் வடிவமைப்பின் முன்னோடி என்றே குறிப்பிடப்படும் காவ்டி தச்சு வேலை, இரும்பு வேலை, கண்ணாடி வேலை மற்றும் செராமிக் வேலைகளில் முன்னெப்பொழுதும் பார்த்திராத உத்திகளை புகுத்தி தன்னுடைய கட்டடங்களை திகைப்பூட்டக்கூடிய வண்ணமயமான மேல் உரைகளால் போர்த்தியவர்.
இன்றும் கூட காவ்டி மரணமடைந்து ஏறக்குறைய ஒரு நூற்றாண்டு ஆகிவிட்ட பின்னரும் உலகம் முழுவதிலும் இருந்து வரும் சுற்றுலா பயணிகள் அவருடைய பிரதி செய்ய முடியாத நவீனத்துவ பாணியை படம் பிடிப்பதற்காக பார்சிலோனாவிற்கு வருகை புரிகின்றனர். அவருடைய படைப்புகளில் பூங்காக்கள், பொது கட்டடங்கள், தனியார் தங்கும் விடுதிகள் ஆகியவையும் அடங்கும். மேலும் அவருடைய தலையாய படைப்பாகிய பிரம்மாண்ட கத்தோலிக்க பாசிலிக்காவின் சக்ரதா ஃபெமிலியா வானுயர்ந்த கடற்பஞ்சு ஸ்தூபிகள் தான் பார்சிலோனா வானத்தை ஆக்கிரமித்திருக்கின்றன. இதனை விமர்சகர்கள் மொத்த கலை வரலாற்றிலும் எதை போன்றும் இல்லாத ஒன்று என போற்றுகின்றனர். காவுட்டியின் சக்ராதா ஃபெமிலியாவின் துணிச்சலான தொலைநோக்கு பார்வையைக் கண்டு லெங்டன் எப்பொழுதுமே அதிசயித்திருக்கிறார். ஏறக்குறைய 140 வருடங்களுக்கு முன்பே சாதனையாக அமைந்துவிட்ட அந்த பிரம்மாண்ட பாசிலிக்கா இன்றும் கூட கட்டமைக்கப்பட்டு கொண்டேதான் இருக்கிறது. இன்றிரவு அந்த காரின் செயற்கைக்கோள் புகைப்படத்தில் காவ்டியின் புகழ்பெற்ற பார்க் குவேலை லெங்டன் பார்த்தபோது ஒரு கல்லூரி மாணவராக அந்த பூங்காவிற்கு முதல் முறையாக சென்று வந்ததை நினைவு கூர்ந்தார். உயர்ந்திருக்கும் நடைபாதைகளுக்கு ஆதரவாக அமைந்திருக்கும் முறுக்கிய மரம் போன்ற தூண்கள், தெளிவற்ற வடிவம் திரித்த இருக்கைகள், டிராகன்களையும் மீன்களையும் ஒத்திருக்கும் குட்டைகளுடன் கூடிய குகைகள் மற்றும் மிகுந்த நீர்மத்தன்மையுடன் காணப்படும் அலை அலையான வெள்ளை சுவர். காவ்டியின் எல்லா படைப்புகளையும் ஹெட்மண்ட் விரும்பினார் என்று தொடர்ந்தான் வின்ஸ்டன். குறிப்பாக ஒரு உயிர்ம கலையாக இயற்கை என்னும் கருத்தாக்கத்தை அவர் ரொம்பவே விரும்பினார். லெங்டனின் மனம் மறுபடியும் ஹெட்மண்டின் கண்டுபிடிப்பையே தீண்டியது. இயற்கை, உயிர்மம், சிருஷ்டி. அவர் முன்னே காவ்டியின் புகழ்பெற்ற பெனோட்டஸ் பளிச்சிட்டது. நகரத்தின் சாலையோர நடைபாதைகளுக்காக நியமிக்கப்பட்ட அவர் அமைத்து கொடுத்த அருங்கோண நடைபாதை. ஒவ்வொரு கற்பாலமும் ஒரே விதமான சுழலும் வடிவமாக அர்த்தமற்று காணப்பட்டாலும் அவற்றை முறையாக உரிய வகையில் சுற்றி அடுக்கினால் ஒரு திகைக்க வைக்கும் வடிவமுறை தோன்றும். அது ஆழ்கடல் தோற்றத்தைப் போல் அதிலுள்ள நுண்ணுயிரிகள், ஆழ்கடல் பூக்கள் மற்றும் பாறைகள் போன்றவையாக இருக்கும். உள்ளூர் மக்கள் இந்த வடிவத்தை தான் ஆதி முதல் சாறு என்றழைத்தனர். காவுட்டியின் ஆதி முதல் சாறு உயிரின் தோற்றம் குறித்த ஹெட்மண்டின் ஆர்வத்தோடு பார்சிலோனா நகரம் எந்த அளவுக்கு சரியாக பொருந்தி போகிறது என்பதை பார்த்தபோது காவுட்டியின் ஆதி முதல் சாறு லெங்டனை திடுக்கிட செய்தது.
வழக்கத்தில் உள்ள அறிவியல் கோட்பாட்டின்படி உயிரானது பூமியின் ஆதி முதல் சாரில் இருந்துதான் உருவாகியிருக்கிறது. அதாவது ஆரம்ப கால கடல்கள் யாவும் எரிமலைகள் உமிழ்ந்த ஒன்றை ஒன்று சுற்றி சுழன்ற செறிவான ரசாயனங்கள் புயல்களால் ஏற்பட்ட மின்னல் தாக்குதல்களுக்கு இடைவிடாமல் ஆளாகியிருக்கின்றன. திடீரென்று ஒரு வகையான நுண்ணுயிர் பிண்டம் போன்ற ஒன்றாக முதலாவது ஒற்றை செல் உயிரினம் உயிர் பெறும் வரை அவை தொடர்ந்து நிகழ்ந்திருக்கின்றன. ஆம்ரா என்ற லெங்டன், நீ ஒரு மியூசிய காப்பாளர். நீ ஹெட்மண்டுடன் அடிக்கடி கலையை பற்றி விவாதித்திருப்பாய். காவுட்டியை பற்றி பேசுகையில் அவன் உன்னிடம் ஏதாவது திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறானா? வின்ஸ்டன் குறிப்பிட்டது மட்டும்தான் என்றாள் அவள். அவருடைய கட்டுமான படைப்புகள் இயற்கை தன்னைத்தானே படைத்து கொண்டது போன்ற உணர வைக்கும். காவுட்டியின் குகைகள் காற்றாலும் மழையாலும் செதுக்கப்பட்டது போல் இருக்கும். அவருடைய ஆதார தூண்கள் பூமிக்கு வெளியே இருந்து வளர்ந்தவை போல் காணப்படும். அவருடைய டைல் படைப்பு ஆரம்ப கால கடல் உயிரினங்களை ஒத்ததாக இருக்கும் என அவள் தோள்களை குலுக்கினாள். என்ன காரணம் என்று தெரியாது. ஹெட்மன் ஸ்பெயினுக்கு வருவதற்கு காவுட்டியே உந்துதலாக இருந்திருக்கிறார். அவளை உற்று பார்த்த லெங்டன் ஆச்சரியமடைந்தார். இந்த உலகம் முழுவதிலும் உள்ள பல நாடுகளிலும் ஹெட்மண்டிற்கு சொந்தமாக வீடுகள் இருப்பது அவருக்கு தெரியும். ஆனால் சமீபத்திய ஆண்டுகளில் அவன் ஸ்பெயினில் நிரந்தரமாக குடியேறுவதையே தேர்ந்தெடுத்துக்கிறான். காவுட்டியின் கலைப்படைப்பு காரணமாக தான் ஹெட்மன் இங்கே குடியேறினான் என்று சொல்கிறாயா? அப்படித்தான் நினைக்கிறேன் என்றாள் ஆம்ரா. நான் அவனிடம் ஒரு முறை எதற்காக ஸ்பெயின் என்று கேட்டேன். அதற்கு அவன் இங்குள்ள ஒரு தனித்துவமான சொத்தை வாடகைக்கு எடுக்கின்ற அரிதான வாய்ப்பு கிடைத்திருப்பதாக சொன்னான். அது இந்த உலகத்தில் வேறு எங்கும் கிடைக்காத சொத்து. அவன் தன்னுடைய அப்பார்ட்மெண்ட்டை தான் சொல்லியிருக்கிறான் என்று நினைக்கிறேன் என்றாள் அவள். அவனுடைய அப்பார்ட்மெண்ட் எங்கிருக்கிறது? ராபர்ட், ஹெட்மன் காசா மைலாவில் வசித்தான். லெங்டன் மறுமுறை கேட்டுக்கொண்டார். தி காசா மைலாவா? அதேதான் என்று தலையசைத்து சொன்னாள் அவள். கடந்த வருடம்தான் அவன் அதனுடைய மொத்த மேல்தளத்தையும் தன்னுடைய ஆடம்பர அப்பார்ட்மெண்ட்டாக வாடகைக்கு எடுத்திருந்தான். இந்த செய்தியை தெளிவுபடுத்திக் கொள்ள லெங்டன் சிறிது நேரம் எடுத்துக்கொண்டார். காசா மைலா காவுட்டியின் மிகவும் புகழ்பெற்ற கட்டடங்களில் ஒன்று. பிரமிக்க வைக்கும் அசல் மாளிகையான அதனுடைய அடுக்கடுக்கான முகப்பும் அலையலையான கல் பால்கனிகளும் ஒரு குடைந்தெடுத்த மலையை நினைவுபடுத்தும். அதுவே இப்பொழுது பிரபலமான பட்டப்பெயராகிய லா பெட்ரேரா, அதாவது கல் சுரங்கம் என்பதற்கு காரணமாக அமைந்தது.
அது காவ்டி மியூசியத்தின் மேல்தளம்தானே என்ற லெங்டன் கடந்த காலத்தில் அந்த கட்டிடத்திற்கு வந்து போனதை நினைவுபடுத்திக் கொண்டார். ஆமா என்றான் வின்ஸ்டன். ஆனால் அந்த மாளிகையை உலக பாரம்பரிய சின்னமாக பாதுகாக்க வேண்டி ஹெட்மன் யுனெஸ்கோவிற்கு நன்கொடை அளித்திருக்கிறான். அதனால் அவர்கள் அதை தற்காலிகமாக மூடிவிட்டு அவன் அங்கே 2 வருடங்களுக்கு குடியிருக்க அனுமதித்தார்கள். உண்மையில் கவுட்டியின் கலைப்படைப்புகளுக்கு பார்சிலோனாவில் பஞ்சமே இல்லை. காசா மைலாவில் உள்ள ஒரு காவ்டி காட்சியகத்திற்குள் ஹெட்மன் வாழ்ந்திருக்கிறானா? லெங்டன் குழம்பினார். வெறும் 2 வருடங்களுக்காக அங்கே சென்றானா? வின்ஸ்டன் கரகரத்தான். காசா மைலாவின் கட்டுமானத்தை பற்றிய ஒரு புதிய கல்வித்துறை வீடியோவை உருவாக்கவும் உதவியிருக்கிறான். அது பார்க்க தகுதியானதுதான். அந்த வீடியோ உண்மையிலேயே தாக்கம் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றுதான் என்று ஒப்புக்கொண்ட ஆம்ரா முன்னால் குனிந்து பிரவுசர் திரையை தொட்டாள். ஒரு விசைப்பலகை தோன்றியதும் அவள் தட்டச்சு செய்தாள். Lebrera.com. நீங்கள் இதை பார்த்தே ஆக வேண்டும். நான் வண்டி ஓட்டிக் கொண்டிருக்கிறேன் என்றார் லெங்டன். ஸ்டீரிங்கை எட்டிய ஆம்ரா ஒரு சிறிய லிவரை 2 முறை விரைந்து இழுத்தாள். அந்த ஸ்டீரிங் வீல் சட்டென்று விரைத்து கொண்டதை தன் கைகளில் உணர்ந்த லெங்டன் அந்த கார் தனக்குத்தானே வழிகாட்டி கொண்டு அதன் நேர் வழியில் மையம் மாறாமல் செல்வதை உடனடியாக கவனித்தார். ஆட்டோ பைலட் என்றாள் அவள். அதன் விளைவு முற்றிலும் கவலைப்படுத்துவதாக இருந்தது. ஸ்டீரிங் வீலில் மிதந்து கொண்டிருந்த தன்னுடைய கைகளை பிரேக்கில் இருந்த காலையும் எடுப்பதைத் தவிர லெங்டனுக்கு வேறு வழியே இல்லை. அமைதியாகுங்கள். ஆம்ரா முன்னே நகர்ந்து அவருடைய தோளில் ஆதரவாக கை வைத்தாள். ஒரு மனித ஓட்டுநரை காட்டிலும் இது ரொம்பவே பாதுகாப்பானது. தயக்கத்துடனே லெங்டன் தன்னுடைய கைகளை தொடையில் வைத்துக் கொண்டார். அவ்வளவுதான், அவள் புன்னகைத்தாள். இப்போது நீங்கள் இந்த காசா மைலா வீடியோவை பார்க்கலாம். அந்த வீடியோ காட்சியானது பரந்த பெருங்கடலுக்கு மேல் சில அடிகள் உயரத்தில் பறந்து கொண்டிருக்கும் ஒரு ஹெலிகாப்டரில் இருந்து எடுக்கப்பட்டவை போல் துள்ளி குதிக்கும் அலையின் சட்டென்ற தாழ்நிலை காட்சியுடன் தொடங்கியது. அதற்கு சற்று தொலைவில் ஒரு தீவு உயர்ந்திருந்தது. பேரலைகளுக்கும் மேலே நூற்றுக்கணக்கான அடிகள் உயரமுள்ள உச்சியுடன் கூடிய ஒரு பாறையாலான மலை. அந்த மலைக்கு மேலே எழுத்துக்கள் தோன்றின. லா பெட்ரேரா காவ்டியால் படைக்கப்படவில்லை. அடுத்து வந்த 30 நொடிகளுக்கு காசா மைலாவின் தனித்துவமான உயிர்மத் தோற்ற வெளிப்புறத்தை அந்த மலைக்குள் அந்த அலை செதுக்கிக் கொண்டிருப்பதை லெங்டன் பார்த்தார். பிறகு அந்த கடல் உள்ளே நுழைந்து உட்குழிவுகளை குகை போன்ற அறைகளையும் உருவாக்க, அதில் நீர் வீழ்ச்சிகள் செதுக்கிய படிக்கட்டுகளும் கொடிகளும் வளர்ந்து உலோக கைப்பிடிகளுக்கு உள்ளே வளைந்து நெளிந்து வளரவும், அவற்றின் கீழே வளர்ந்த பாசிகள் தரைத்தளங்களுக்கு கம்பளம் விரித்தன. இறுதியில் கேமரா கடலை நோக்கி பின்னிழுக்கப்படவே அதில் பிரம்மாண்ட மலைக்குள் செதுக்கப்பட்ட புகழ்பெற்ற காசாமயிலாவின் கற்சுரங்கம் படம் தோன்றியது. லா பெட்ரேரா இயற்கையின் மகத்தான படைப்பு. ஹெட்மண்டிற்கு நாடகத் திறமையும் உண்டென்பதை லெங்டன் ஒப்புக்கொள்ளத்தான் வேண்டியிருந்தது. இந்த கம்ப்யூட்டரால் உருவாக்கப்பட்ட வீடியோவை பார்த்த அவருக்கு அந்த கட்டிடத்தை மறுமுறை பார்த்து வர வேண்டும் என்ற ஆவல் தோன்றியது. தன் பார்வையை சாலை பக்கம் திருப்பிய லெங்டன் ஸ்டீரிங்கை எட்டி ஆட்டோ பைலட்டை நிறுத்திவிட்டு கட்டுப்பாட்டை தன்வசம் எடுத்துக்கொண்டார். நாம் தேடிக்கொண்டிருப்பது ஹெட்மண்டின் குறிப்பிடத்தில் இருக்குதென்று நம்புவோம். நாம் அந்த பாஸ்வேர்டை கண்டுபிடித்தாக வேண்டும். அத்தியாயம் 49 முடிந்தது.